வெளியே இருந்தா போதும்.
ஓகே மச்சான், வணக்கம் மச்சான்.
வாங்கப்பா. என்னப்பா வரலையா நீங்க?
தாத்தா கட்டிட்டாங்க.
ஆ? எந்த இடத்துல?
சரி.
புரட்சியாளர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய அம்பேத்கர் வாழ்கவே! தலை வணங்கும், தலை வணங்கும், தலை வணங்கும், தலை வணங்கும். வாழ்நாள் முழுதும் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை உறுதியேற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை உறுதியேற்போம். டாக்டர் அம்பேத்கரால் எழுதப்பட்டது. டாக்டர் அம்பேத்கர் எழுதிய, டாக்டர் அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இன்று நவம்பர் 26ஆம் தேதி இந்திய அரசுக்கு ஒப்படைக்கப்பட்ட நாள். சம உரிமை அனைத்து சமூகத்துக்கும் வழங்கப்பட்ட நாள். அனைத்து சமூகத்துக்கும் சம உரிமை, சமத்துவம், சோசியலிசம், சகோதர தத்துவம் ஆகிய அனைத்து விதிகளையும் உறுதியேற்போம். சட்டத்தை முறையாக பயன்படுத்துவோம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். RSS உள்ள விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். பாரதிய ஜனதாவை உள்ள விடமாட்டோம். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். RSS கொள்கையை ஏற்க மாட்டோம். ஏற்க.